ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் ஓரையில் காலையில் 6 to 7 வெத்தலை தீபம் போடுறதுக்காக ரெடி பண்ணிட்டேன். ரெடி பண்ணி 7 மணிக்குள்ளே விளக்கெல்லாம் ஏற்றியாச்சு. தூபம் மட்டும் கொஞ்சம் 7 மணி ஆயிடுச்சு. 7 மணி 7:02 அப்படி ஆயிடுச்சு. இது வந்து 7 மணிக்குள்ளேயே விளக்கெல்லாம் ஏற்றிட்டேன் நான். இன்றைக்கி பார்த்திங்கன்னா குத்து விளக்கு எடுத்து கீழே வச்சுருக்கேன். காமாட்சி அம்மன் விளக்கிட்ட வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதை எடுத்து கீழே வச்சுட்டு, ஏன்னா பெரிய குத்து விளக்கு இங்கே வைக்க முடியாது, கீழே தனியாக தான் வைக்கணும். சரி, அதனால் சின்னதாக எடுத்து வச்சுருக்கேன். என்கிட்ட சிலை கிடையாது, வெறும் படம் மட்டும்தான், திருவுருவ படம் மட்டும்தான் வச்சுருக்கேன். அதை வச்சு ரெண்டு சிறுவாபுரி முருகர் இது ஒரு 6 வாரம் போயிருந்தேன், சிறுவாபுரிக்கு போயிருந்தேன். அப்போ வாங்கிட்டு வந்தேன். நான் 6வது வாரம் வரும்போது வாங்கிட்டு வந்திருந்தேன் சிறுவாபுரி முருகரை. செம்பருத்தி பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில், மாடி தோட்டத்தில் பூத்தது. ரெட் கலர் செம்பருத்தி ஒத்தடுக்கு. எப்படி இருக்குது, நல்லா இருக்கா? ரெண்டு பூ கரெக்டாக ரெண்டு பூ பூத்துருக்கு. முருகருக்கு, சிறுவாபுரி முருகருக்கு ஒன்று, கல்யாண முருகருக்கு ஒன்று, கரெக்டாக ரெண்டு பூ பூத்துருக்கு. அடுத்தது ஓம் விளக்கு ஏற்றிருக்கேன். பிரசாதமாக காஞ்ச திராட்சை வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஷட்கோண கோலம் போட்டுட்டு 6 வெத்தலை சுற்றி வச்சுட்டு, சங்குப்பூ வந்து நம்ம தோட்டத்தில் பூத்தது தான், ஒயிட் கலர் சங்குப்பூ. நடுவில் ஒரே ஒரு அகல் மட்டும் வச்சுருக்கேன். 6 விளக்கு லைனாகவும் வைக்கலாம், 6 வெத்தலை வச்சுட்டு 6 விளக்கும் வைக்கலாம். நான் ஒரே ஒரு விளக்கு மட்டும் வச்சுருக்கேன். நடுவில் வச்சுருக்கேன் நான். ஷட்கோண கோலத்துக்கு நடுவில் ஓம்னு போட்டு அதில் வச்சுருக்கேன். சங்குப்பூ மஞ்சள் குங்குமம் வெத்தலையில் வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு சங்குப்பூ வச்சுருக்கேன். இதுதான் என்னுடைய செவ்வாய் ஓரையில் பண்ணுற வெத்தலை தீப வழிபாடு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எல்லோரும் நீங்கள் இன்றைக்கி பண்ணீங்களான்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வெத்தலை தீபம் போட்டிங்களா? யார் யார் போட்டிங்க? அவங்களுடைய வேண்டுதலை யார் யாருக்கு நிறைவேறிச்சு அப்படின்னு சொல்லுங்கள். ஆல்ரெடி நான் வந்து ஒரு முறை ட்ரை பண்ணேன் நான் போடுறதுக்காக. முருகர் வந்து எனக்கு வந்து அனுமதி தரலன்னு நினைக்கிறேன் நான். அப்போது ஒரு 2 வாரமும் நம்ம போட்டுட்டு அதுக்கப்புறம் ஏதோ ஒரு தடங்கள் வந்து நின்றுடுச்சு. இந்த முறையாச்சும் என்னால் 6 வாரம் போட முடியுதா, முருகர் எனக்கு வந்து அனுமதி கொடுத்தாரா என்னன்றது பார்க்கணும். ஏன்னா எனக்கு வந்து ஒத்துழைப்பு தரணும்னு நினைக்கிறேன். அவர் எனக்கு போடுறதுக்கான அனுமதி கொடுக்கணும், கொடுத்துருக்குறாருன்னு நினச்சி தான் நான் இன்றைக்கி போட ஆரம்பிச்சிருக்கேன். இதுதான் என்னுடைய முதல் வாரம். நீங்கள் என்ன எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதில் வேறு என்ன பண்ணலான்னு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வாரம் பார்க்கலாம். சாரி, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா? சரி, வச்சிடறேன் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் வெத்தலை தீபம்லாம் போட்டு முடிச்சாச்சு முருகருக்கு. செவ்வாய் ஓரையிலே முடிச்சிட்டேன் நான் இன்றைக்கி காலையிலேயே 6 to 7. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு புது விருந்தாளிங்க, நம்ம மாடி தோட்டத்துக்கு.
நம்ம கூப்பிடாமலே ஒரு சில விருந்தாளிங்க வந்திருக்காங்க எதிர்பார்க்காத நேரத்தில். இது என்னென்னா, செடியை கட் பண்ணி விட்டேன் இல்லைங்களா கொடி சம்பங்கி. அப்போ வந்து கிச்சன் வேஸ்டேஜோடு சேர்த்து மாதுளம்பழம் சாப்பிட்ருந்தேன் அன்னைக்கு. அது அந்த தோலை எடுத்துகிட்டு வந்து அப்படியே அந்த கொஞ்சம் அழுகி போயிருந்தது, அதெல்லாம் சேர்த்து போட்டேன் நான். அது போடும்போது அதில் பார்த்திங்கன்னா ஒரு 5-6 செடி வந்திருக்கு மாதுளம்பழம் செடி. இதை எடுத்துகிட்டு போயிட்டு தான் ஊரில் தான் எடுத்துகிட்டு போய்ட்டு வைக்க போகிறேன். ஏன்னா இங்கே வராது இல்லைங்களா, அதனால் ஊரில் எடுத்துகிட்டு போய்ட்டு வச்சாக்கா மரமாக வரும். சூப்பராக இருக்குது. நம்ம என்ன தான் செடி வாங்கிட்டு வந்து வச்சாலும் நம்ம இதுலேருந்து வந்ததாக்கா சூப்பராக இருக்கும். ஒரு சில செடிங்க அந்த மாதிரி நிறைய வந்திருக்கு, காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து கொடை சம்பங்கி துளிர் வந்திருக்கு, சூப்பராக வந்திருக்கு. இந்த வாட்டி எப்படி பூ வருது பார்ப்போம். அடுத்தது காமிக்கிறேன். தக்காளி பாருங்கள், பக்கத்தில் இன்னொரு தக்காளி வந்திருக்கு. இது தோ குட்டி தக்காளி இப்போ தான் வந்திருக்கு, பெருசு இன்னும் பழுக்கலை. செம்பருத்திலாம் ஆல்ரெடி கிள்ளியாச்சு, முருகருக்கு வச்சாச்சு. சிறுவாபுரி முருகருக்கும் கல்யாண முருகருக்கும் வச்சுட்டேன். இப்போ தான் மொட்டு வைக்க ஆரம்பிச்சிருக்கு. ஒயிட்டும் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு மொட்டு வைக்கிறதுக்கு. அதே மாதிரி இது வந்து கீழாநெல்லி, கீழாநெல்லி கீழ்வாய் நெல்லி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த செடி. இதுவும் வந்து விதை போடலை, ஆல்ரெடி அந்த தொழு உரம் போட்டோம் இல்லைங்களா செடியோட இது, ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த செடிக்கு போட்டேன். மாட்டு சாணம் அந்த தொழு உரம் போட்டேன், அதுலேருந்து வந்தது. காய் நல்லா பெருசு பெருசாகவே வச்சுருக்கு. ஐயோ சூப்பராக இருக்குது, தெரியுதா? நல்லா பெருசு பெருசாக இருக்குது காய், தெரியுதான்னு பாருங்கள். நல்லா பெருசாக தெரியுது காய். அதாச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்துக்கு இன்னொருத்தவங்க வந்திருக்காங்க, கோழி கொண்டை. ஆல்ரெடி நம்ம இங்கே செடி வச்சுருந்தோம். அந்த செடி வந்து பூச்சி அடிச்சிச்சின்னு சொல்லிட்டு பிடுங்கிட்டேன் நான். அந்த செடியிலேருந்து சீட்ஸ் கொட்டி அவங்க அப்படியே பெருசு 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 பெருசாக வந்துட்டாங்க. அதிகமாகவே இருக்குது செடி. யாருக்காச்சும் கேட்டால் கொடுத்துடணும் பக்கத்தில். இவ்வளோ செடி நம்ம என்ன பண்ண போகிறோம்?
அது கத்தாழை ஆல்ரெடி நிறைய குட்டி போட்டுட்ருக்குது. இவ்வளோ தான் நம்மளோட இது. இங்கேயும் வந்து கோழி கொண்டை கொஞ்சம் வந்துட்டுருக்காங்க. இன்றைக்கி அப்டேட்டட் ரோஸ் வந்து நல்லா தளிர் விட்டுருக்கு. மொட்டு வந்து 1 2 குட்டி குட்டியாக இருக்குது. கொஞ்சம் பெருசானதுக்கப்புறமா காமிக்கிறேன். கொடி சம்பங்கியும் நல்லா துளிர் வந்திருக்கு. இன்றைக்கி அப்டேட்டட் அதுதான். காலையில் தீபம் போட்டுட்டு குழந்தைக்கு லஞ்ச் கட்டிட்டு அடுத்தது நம்மளுடையது தோட்ட வேலை. வந்து தண்ணி ஊற்றிட்டேன். தண்ணி ஊற்றும் போது தான் பார்த்தா அந்த அப்டேட் இருந்துச்சு. குட்டி குட்டி மாதுளை செடி. சரின்ட்டு வீடியோ எடுக்கலாம் அப்படின்றதுக்காக எடுத்தேன். நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். இதோட சேர்த்து நான் வந்து செவ்வாய் ஓரை பூஜை பண்ணியிருந்தேன் இல்லைங்களா முருகருக்கு, அந்த வீடியோவும் சேர்த்து தான் இது பண்ண போகிறேன் நான். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா இருக்கா என்னுடைய வீடியோஸ்? வேறு என்ன மாற்றி போடலான்னு சொல்லுங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Okay, bye.